அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து 76வது குடியரசு நாளுங்க. இந்த குடியரசு நாளையும் நம்ம சுதந்திர தினத்தை கொண்டாடுறதுக்கு முக்கியமான காரணம் யார் பார்த்தீங்கன்னா முன்னாள் போராட்ட வீரர்கள் தான். அவங்க என்னைக்குமே மறக்கக்கூடாதுங்க. இந்த மூவர்ண கொடியை நம்ம சுவாசிச்சுன்னு இந்த கொடி நம்ம கையில் இருக்கிறதுக்கு காரணம் யார் பார்த்தீங்கன்னா அவங்களோட சுதந்திரம் அந்த போராட்ட தியாகம் தாங்க. முக்கியமாக காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வீட்டையும் உடமையும் பொருளையும் அவங்க உயிரையும் துச்சமாக மதிச்சு நம்ம இந்திய சுதந்திரத்துக்கோசம் போராடணும், நம்ம நாட்டை வந்து சுதந்திரம் பண்ணணும், ஆங்கிலேயர் இருந்து விடுதலை பெறணும்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறாங்க தெரியுமா? ஜாலியன் வாலாபாக் படுகொலை சொல்லிட்டு ஒன்று போய் கேள்விப்பட்டிருப்பீங்க, புக்கில் படிச்சிருப்போம். கிட்டத்தட்ட 300 பேர் நம்ம இந்தியர்ல வந்து ஒற்றுமையாக அந்த இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் என்ன பண்ணா அவங்க போன்னு சொல்லி சொன்னாங்க. நான் போக மாட்டேன், எங்கள் நாடு எங்கள் இது நான் இங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லும் போது அவன் என்ன பண்ணாங்க, துப்பாக்கியில் வந்து சுட்டு அவங்க வந்து கிட்டத்தட்ட 300 பேர் உயிரை வந்து எந்த பக்கமும் ஓட விடலங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம இந்தியர்களை வந்து கொடுமைப்படுத்திக்கிறாங்க, ஆங்கிலேயர் அந்த அளவுக்கு அடிமைப்படுத்திக்கிறாங்க. கொடிகாத்த குமரன் சொல்லிட்டு திருப்பூர்ல இருக்கிறார் கொடிகாத்த குமரன் ஐயா, அவர் வந்து கொடியை தான் போட சொன்னாங்க. ஆனால் அவர் கொடியே போடல. இந்த இந்திய தேசிய கொடியை போட சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னாரு, என் மண்ணில் நான் இருக்கிறேன், என் கொடியை நான் பிடிப்பேன், என் காத்துடா, என் சுவாசி வேணாம் சொல்லிட்டு அவர் என்ன பண்ண போடாத. அவர் என்ன பண்ணாரு, அந்த கொடியை கையில பிடிக்கும் மண்ணில் அடிச்சு அவர் சாவடிச்சாங்க. எல்லாம் படிச்சிருப்பேன். கொடிகாத்த குமரன், திருப்பூர் குமரன். மகாத்மா காந்தி அவர்களும் பார்த்தீங்கன்னா சுதந்திரம் கிடைக்கிறது ரொம்ப உறுதுணையா இருந்தார். வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை பார்த்தீங்கன்னா கப்பல் வந்து ஆங்கிலேயர்கிட்ட விட்டோன்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர் அவர் செக்கிழ வச்சாங்க. அவர் எவ்வளவு பெரிய வசதியான ஆள் தெரியுமாங்க. அவர் செக்கிழவுக்கு வச்ச உடனே அவர் மனவேதனையிலே ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க. அந்த அளவுக்கு வந்து சுதந்திர காற்றை சுவாசித்து இவங்களும் ரொம்ப போராடிக்கிறாங்க. இந்த சுதந்திர காற்றை சுவாசித்து முன்னாள் சுதந்திர போராட்ட வீரர்கள் அவர்களாம் பத்தி நம்ம குழந்தைக்கும் சொல்லிக் கொடுக்கணுங்க. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவத்தை அந்த டைம்ல வந்து கட்டி அமைச்ச உடனே ஆங்கிலேயர்கள் ரொம்ப பயம் வந்துச்சுங்க. முக்கியமா சுதந்திரம் வாங்குறது முக்கியமான காரணம் யார் பார்த்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா அவர்கள் தான். ஏன்னா ஜெர்மனி, ரஷ்யா, சிங்கப்பூர் எல்லா நாடும் ஜெர்மனில் போயிட்டு ஹிட்லர் அவர்களே போயிட்டு எங்களுக்கு வந்து எங்கள் நாடு வந்து ஒத்துமை வாங்கணும், எங்கள் நாடு சுதந்திரம் பெறணும்னு சொல்லிட்டு அந்த டைம்ல போய் அவரோட போயிட்டு எல்லா நாட்டிலையும் போயிட்டு ஹிட்லருக்குலாம் போயிட்டு உதவி கோரிக்கிறாருங்க. அவங்க வந்து நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ராணுவத்தை கட்ட அமைச்ச உடனே ஆங்கிலேயருக்கும் இன்னும் பயம் வந்துச்சு. ஏன்னா அடுத்தது நம்ம வந்து இயக்கத்தை பார்த்து நம்ம இயக்கம் பார்த்தீங்கன்னா போர்வாள் அப்புறம் சண்டை போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஒன்றுமே இல்லை. அவங்களாம் பார்த்தீங்கன்னா பீரங்கி கன்னு எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டாங்க. நம்ம வந்து அமைதியான முறையில் போராடினா அவனுக்கு வந்து பயம் வரல. வெளியே போகிறது அவன் யோசிச்சான், அவன் நம்ம நாடுன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள அவன் அங்கீகாரம் பண்ணிட்டான். அவன் நம்ம நாடுன்னு ஆங்கிலேயர் முடிவு பண்ணிட்டான். இங்கிருந்து போன 350 வருஷம் சுதந்திரம் அவன் வந்து இங்கே இருக்கணும், சுதந்திரத்தை கொடுக்கூடாது, அவன் வந்து அவன் நம்ம மண்ணுன்னு நினச்சிட்டான் ஆங்கிலேயர். அதுக்கப்புறம் தான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா தான் என்ன முடிவு பண்ணாரு, நம்ம வந்து சுதந்திரம் வந்து வாங்கினோம்னா அவங்கள்ட்ட ஆங்கிலேயர்கிட்ட பெறணும்னா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ராணுவத்தை கட்டமைச்சாதான் முடியும்னு சொல்லிட்டு இந்திய ராணுவத்தையே கட்டமைத்து யார் முதல் காரணம் யார் பார்த்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா தாங்க. அவருலாம் இப்போ இந்திய ராணுவமே இல்லை. அதே வேலு நாச்சியார் அம்மா பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் அம்மா வந்து அவங்களோட கணவரை வந்து முத்து வடுகநாதர் அவரை வந்து கொன்னுட்டாங்க. அவர் கொன்ன உடனே சிவகங்கை சமஸ்தானத்தில் அவங்க இருந்தாங்க. செம்ம கோபமாச்சு. கணவரை கொன்னா யாருங்க சும்மா வருவாங்க? சின்ன ஒரு பொருள் நம்ம வேணா காணாம போனாலும் ஒரு இதுவானாலும் எவ்வளோ மன வருத்தமாக இருக்கும். ஒரு கணவரை கொன்னோம்னா அந்த டைம்ல எவ்வளோ திரும்ப இது ஆனால் அவங்க போர்வாள், அவங்க வந்து குதிரை திறன் எவ்வளோ பயிற்சி வந்து அவங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமா தலைமறைவா இருந்து சிவகங்கை சீமஸ்தானத்துல அந்த ஆங்கிலேயர் அந்த இதுவே கட்டி ஓட விட்டாங்க. ஓட விட்டோன்னே அவங்க எல்லாரும் பயந்துட்டாங்களாம். பயந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம் ஆங்கிலேயர். இந்த அளவுக்கு ஒரு லேடிஸ் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேருங்க இந்திய சுதந்திரத்துக்கோசம் போராடினவங்க எண்ணற்ற பேர், எவ்வளோ பேர் அவங்க உடம்பு உயிர் எல்லாமே துச்சமாக மதிச்சு எவ்வளோ பேர். பகத்சிங், வீரபாண்டிய கட்டபொம்மன் பாருங்க, என் மண்ணில் உனக்கேண்டா வரியும், உனக்கேன் வரி கட்டினா எவ்வளோ ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயா பார்த்தீங்கன்னா தூக்கில் போடும்போது பார்த்தீங்கன்னா துணி மூடிய தூக்கில் போட்டாங்கன்னா தூக்கில் போடும்போது நான் ஏன்டா என் நாட்டில் நீ என்ன வந்து தூக்கில் போடுற, நீ நான் ஏன்டா உனக்கு நான் கஷ்டப்பட்டு ஏன்டா நான் உன்னோட வீரமான ஆள்றா சொல்லிட்டு அந்த தூக்கில் அந்த மேலே தலை மேலே இருந்த துணியை கழட்டு அவங்க போயிட்டு நேரடியாக போயிட்டு தூக்கில் இருந்தாருங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம நாட்டை வந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர், எண்ணற்ற பேருங்க. இந்தியாவில் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு போராடி அவங்க உயிரெல்லாம் துச்சமாக மதிச்சு இந்த அளவுக்கு போராடி சுதந்திர காசை சுதந்திர காற்றை வந்து ஆங்கிலேயரிடம் வாங்கி கொடுத்துன்னு யாருன்னு பார்த்தா முன்னாள் சுதந்திர போராட்ட வீரர்கள். அவங்களை என்னைக்கும் மறக்க முடியாது, மறக்கக்கூடாதுங்க. எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் பேர் மட்டும் தமிழ்நாட்டிலேருந்து போராடின போராட்ட வீரர்களை சொல்கிறேன் வாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன், வ.உ. சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய பாரதி, சுப்பிரமணிய சிவா, வீரன் வாஞ்சிநாதன், வாவே சுப்பிரமணியம், முகமது இஸ்மாயில், சேலம் சி. விஜயராகவாச்சாரியர், நீலகண்ட பிரம்மச்சாரி, செண்பகராமன் பிள்ளை, திருப்பூர் குமரன், மாவீரன் அழகுமுத்துக்கோன், பூலித்தேவன், பெரிய காலடி வேலுநாச்சியார், முத்து வடுகநாதன், தீரன் சின்னமலை, சுந்தரலிங்கம், சுத்தானந்த பாரதி, மோகன் குமாரமங்கலம், ஆர்.வி. சுவாமிநாதன். இவங்களாம் வந்து எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் பேருங்க. ஆனால் நிறைய பேர் தமிழ்நாட்டில் போராடிக்கிறாங்க, இந்தியாவிலேருந்து போராடிக்கிறாங்க. அவங்களை என்றைக்கும் மறக்கக்கூடாது. இந்த குடியரசு நாளில் வர அந்த ஆகஸ்ட் 5 சுதந்திர நாள்லையும் அவங்களை என்றைக்கும் மறக்கக்கூடாது. அவங்களை இனிமேல் கை கத்து நம்ம கும்பிடணும். அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. அதே போல் இப்போ இருக்கிற இந்திய இராணுவத்துக்கும் நான் தலைவணங்குறேங்க. நம்ம இந்த அளவுக்கு பாதுகாப்பாகவும் வந்து பயம் இல்லாத அச்சம் இல்லாத காரணம் அந்த பார்டரில் அவங்க நம்மளுக்கோசம் போராடினதால தான் நம்ம வந்து இங்கே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கோம். அவங்களும் இந்த டைம் வரணுங்க. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.